பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, பலான டீலிங்குக்கு உய்யலாலா, கையில் தந்தேன் ஐம்பதாயிரம் ரூபா அமௌண்டு, அதுல இருபத்தஞ்சு உனக்கு, இருபத்தஞ்சு எனக்கு. பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா, பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா. ஒன்னும் புரியலல்ல? இந்த காணொலிய கடைசி வரைக்கும் பாருங்க, தெல்ல தெளிவா புரியும். இதெல்லாம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்னா, அஜித்குமார் அவர்கள் வந்து ஐந்து காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்படுறாரு. அதுக்கு மூளையாக இருந்து செயல்பட்ட நிக்கிதா வந்து ஒரு பெரிய குற்றப்பின்னணி கொண்ட ஒரு நபராக இருக்காரு. அவர் வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பல பேர்கிட்ட வந்து அரசாங்க வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்கிறாங்க இந்த நிக்கிதா. அந்த நிக்கிதாவுக்கு கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்காக வந்த ஒரு நபர் தான் இந்த பசும்பொன் பாண்டியன். பாதிக்கப்பட்ட நபருக்கும் நிக்கிதாவுக்கும் ந நடுவுல இங்க இருந்து தான் வந்து இதை வந்து அம்பலப்படுத்துறாரு நம்மளுடைய தம்பி விஷ்ணு. அங்கிருந்து தான் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் இந்த பசும்பொன் பாண்டியனுக்கும் மோதல் அப்படிங்கிறது வெடிக்குது. ஒரு படி மேல போன பாண்டியன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சொந்த தம்பியுடைய வீட்டுக்கு வந்து ஆட்களை அனுப்பி அவரை அடிக்கிறதுக்கு முற்படுறாரு. அப்ப வந்து அவருடைய தம்பி மனைவி வந்து அவரை வந்து ஒரு அறையில வச்சு பூட்டிடுறாங்க. வெறியான பாண்டியனுடைய ஆட்கள் வந்து பெண்ணென்றும் பாராமல் அவங்க மண்டையை அடிச்சு உடைச்சிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து பின்வாங்கிருவோம். பாண்டியன் வந்து அங்கதான் ஒரு பெரிய தப்பு கணக்கு போட்டார். இதெல்லாம் பார்க்கும்போது கேள்விப்படும் போது இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகள் நமக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் பின்வாங்கிருவாங்க, பயந்துருவாங்க அப்படிங்கிறத தான் பாண்டியன் போட்ட ஒரு மிகப்பெரிய தப்பு கணக்கு. நம்ம இன்னும் வீரியமாக இறங்கி இவர் யார் அப்படிங்கிற இவருடைய முகத்திரைய கிழிப்போம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரியாம போயிருச்சு. உண்மையிலேயே இந்த நிகிதா பாண்டியன் என்கிற பசும்பொன் பாண்டியன் யாரு? இவர் வந்து நிக்கிதாவுக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணது, அதுக்கப்புறம் வந்து கல்லூரி பெண்களை வந்து பாலியல் தொழிலுக்கு பிராத்தல் தொழிலுக்கு கூப்பிட்ட அந்த நிர்மலா தேவி அப்படிங்கிற பொம்பளைய வந்து ஜாமீன்ல எடுத்தது, இது எல்லாத்தையும் கடந்து உண்மையிலே யார் தான் இந்த பாண்டியன், இவர் யாருக்காக வேலை செய்யறா அப்படிங்கிற திடுக்கிடும் தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் எடப்பாடிக்கு எதிராகவும் உக்காந்து சமூக ஊடகங்கள்ல கொச்ச கொச்சையாக பச்சை பச்சையாக கேவலமாக பேசுவதற்காக இறக்கிவிடப்பட்ட நபர் தான் இந்த பாண்டியன். இந்த பாண்டியனுக்கு பேசப்பட்ட தொகை, இந்த மாதிரி உட்காந்து யூடியூப் சேனல்ல டெய்லி பேசுறதுக்கு இவருக்கு வந்து பேசப்பட்ட தொகை அப்படிங்கிறது வந்து மாதம் இருபத்தஞ்சாயிரம். இதுல டீலிங் ரெண்டு பேருக்கு டீலிங். இதுல இந்த கேள்வி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற சேனல் வச்சு நடத்துற நபர் வந்து அரைக்கழகம் அப்படிங்கிற அந்த ஒரு கழகத்தை சார்ந்த ஒரு நபர். அவன் தான் என்ன பண்றான், பாண்டியனை அணுகுறான். இந்த டிஎம்கே வந்து அவன் அந்த நபர் மூலமாக பாண்டியன்ட்ட அணுகி, இந்த மாதிரி உனக்கு நாங்கள் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறோம். இந்த சீக்ரெட் அசைன்மெண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர தேர்தல் வரைக்கும் நீ உக்காந்து சீமான் அவர்களையும் எடப்பாடியை பற்றியும் கேவலமாக அவதூறாக உன்னால எந்த அளவுக்கு பேச முடியுமோ நீ பேசு, உனக்கு நாங்கள் மாசம் இருபத்தையாயிரம் தர்றோம். அதாவது சேனல் என்னது, சேனல்ல வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஐம்பதாயிரம் வந்து கொடுக்குறாங்க மாசம் மாசம், அந்த ஐம்பதாயிரத்துல இருபத்தையாயிரம் எனக்கு, இருபத்தையாயிரம் உனக்கு அப்படிங்கிறது தான் டீலிங். நான் கூட வந்து ஏதோ திராவிட கொள்கை, பெரியாரிய சிந்தனை, அதனால இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்களை பயங்கரமா எதிர்த்து பேசுறதுனால இந்த பாண்டியன் வந்து அப்படியே பொங்குறாரோ அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா, நீ என்னையா இம்புட்டு சீப்பான ஆளா இருந்திருக்கிற? போயும் போய் இருபத்தையாயிரம் ஓவாக்கி வந்து அண்ணன் சீமான் அவர்களையும் எடப்பாடி எல்லாம் திட்டி வீடியோ போட்டுட்டு உக்காந்துருக்கிற, இதுதான் உன் லட்சணமா? பெரியாருடைய அந்த ஒரு படத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு வந்து தன்னை பெரியார்வாதியாக காட்டிக்கிற, இன்னொரு பக்கம் என்னடான்னா சாதி பேரை சொல்லிக்கிட்டு இருக்க, பெண்ணியம் பெண்ணியம்னு பேசுற, அடிச்சு ஒரு பொம்பளையோட மண்டையை உடைச்சிருக்க, இதெல்லாம் கூட பரவாயில்ல. இன்னொரு பெண், அந்த பெண்ணுடைய பேரை வந்து நான் குறிப்பிடல, என்ன பண்ணியிருக்காரு இவரு அப்படின்னா, அந்த ஒரு பெண்ணை இன் அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு பவுன் நகையை வந்து ஏமாந்துருக்காங்க. ஏமாந்து வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, ஒருத்தன் லோன் வாங்கி தரேன்னு இருக்கிற நகையெல்லாம் ஆட்டையை போட்டு போயிட்டான், வாங்கிட்டு போயிட்டான், ஏமாத்திட்டு போயிட்டான். அந்த பெண்ணை அந்த ஏமாத்திட்டு போன நபரோடையே தொடர்பு படுத்தி பேசி ரொம்ப தரம் தாழ்ந்து கேவலமா பேசியிருக்காரு இந்த பசும்பொன் பாண்டியன். இது மாதிரி இவரை பற்றி திடுக்கிடும் தகவல்கள் வந்து நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏயா பெண்ணியம்ங்கிற, பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் நிக்கணுங்கிற ஒரு பெண்ணை வந்து இன்னொரு ஆணோடு தொடர்பு படுத்தி அவங்கள கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி இதெல்லாம் பண்ணியிருக்கிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்கணும் அப்படின்னு தோணுது. இப்படிப்பட்ட நபர் தான், உண்மை முகம் கொண்ட நபர் தான் இந்த பசும்பொன் பாண்டியன். இவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம வந்து அப்படி மிரட்டிடுவேன், குத்திடுவேன், வெட்டிடுவேன் இப்படிலாம் பேசுனதும் நம்ம பின்வாங்கிடுவோம், நம்ம அப்படியே வந்து அஹ் கண்டுக்காம போயிடுவோம், எதுக்குடா நமக்கு வம்பு, இவர் ரொம்ப பயங்கரமான ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லி உண்மையை பற்றி உண்மையை பேசாம போயிடுவோம்னு நினைக்கிறாரு. உண்மையை நாங்க வந்து இப்பதான் அதிகமா வீரியமா பேசுவோம் அப்படிங்கறத வந்து பாண்டியன் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரத்திற்கு பாண்டியன் தள்ளப்பட்டிருக்காரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சீமான் குறித்து என்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பசும்பொன் பாண்டியன் என்கிற நிகிதா பாண்டியன் சொல்றாரு. சரி, என்னடா ஆதாரம் வச்சிருக்காரு அப்படின்னு போய் பார்த்தா, விஜயலட்சுமி வெளியிட்ட வீடியோவை எப்படி எடுத்து காட்டுறாருங்க. யோ, என்னையா அது? சமூக ஊடகங்கள்ல, சோசியல் மீடியால, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, இல்ல யூடியூப்ல எல்லா இடத்துலயும் இருக்கியா அந்த வீடியோ? நீ என்னையா அதை ஆதாரம்னு எடுத்து காட்டிக்கிட்டு இருக்க? எனக்கு அதை பாக்குறப்ப இந்த வடிவேல் காமெடி ஒண்ணுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. சத்யராஜும் வடிவேலும் கிரிக்கெட் மேட்ச் விளையாடுவாங்க. அதுல வந்து பாப்பம்பட்டி அணி மிகவும் பரிதாபமான நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வடிவேலு வந்து பேட்ட எடுத்துட்டு பேட்டிங் பண்ண போவாரு. பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. பந்த தூக்கி போடுறப்ப பேட்ட கீழ போட்டு பந்த கேட்ச் பண்ணிருவாரு. அ "ஏய்யா ஒரு பந்த கேட்ச் பண்ணியிருக்கேன். என்னை யாரும் பாராட்ட மாட்டீங்களா?" அப்படிம்பாரு. அ ஊர் மக்கள்லாம் சென்டர்ல வடிவேல நிக்க வச்சு, சுத்தி நின்னு ஒன் டூ த்ரீ தூ அப்படின்னு காரி துப்பிட்டு போயிருவாய்ங்க. வடிவேலு வந்து ஃபுல்லா எச்சி ஆயிரும் மூஞ்சி, மொகர, உடம்பெல்லாம். ஆத்துல குளிச்சிருக்கேன், சேத்துல குளிச்சிருக்கேன், கம்மாயில குளிச்சிருக்கேன், கிணத்துல குளிச்சிருக்கேன், எச்சில இன்னைக்கு தாண்டா குளிச்சிருக்கேன் அப்படிம்பாரு வடிவேலு. அந்த வடிவேலு தான் இந்த பசும்பொன் பாண்டியன். அ ஆதாரத்தை குடியா சீமானுக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிறியேன்னு கேட்டா, விஜயலட்சுமி வீடியோவை தூக்கி காட்டிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் சொல்றாரு, அ, எந்த தலைவனுக்காவது சுப்ரீம் கோர்ட்ல பாலியல் வழக்கு இருக்கா? சீமானுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நான் என்ன கேட்கிறேன், கல்லூரி பெண்களை பிரார்த்தல் பண்ணவா, பாலியல் தொழிலுக்கு வான்னு கூப்பிட்ட நிர்மலா நிர்மலா தேவியை ஜெயில இருந்து பெயில் எடுத்த நீ எல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா அப்படிங்கிற கேள்வியை வந்து இந்த நிகிதா பாண்டியன் என்கிற பசும்பொன் பாண்டியனுங்க நோக்கி வைக்க வேண்டியிருக்கு. அஹ் ஒரு பொம்பளைய வந்து இன்னொரு ஆம்பளையோட தொடர்பு படுத்தி டார்ச்சர் பண்ணி மன உளைச்சலுக்கு ஆளான நீ எல்லாம் பெண்ணியம் பெரியாரு அஹ் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு சீமானுக்கு எதிராக வீடியோ போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது அஹ் வந்து இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற கேள்வியை நான் மக்கள்கிட்டே வைக்கிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகாவது அஹ் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் திருந்துவாரான்னு பார்ப்போம். பசும்பொன் பாண்டியன் கண்ணில் படும் வரை இந்த காணொலியை ஷேர் செய்யுமாறு நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு நான் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கவலை தோய்ந்த உங்கள் முகம் என் கண்முன்னே தெரிந்தாலும் கட்சி பணி பின்னால் அழைப்பதால் செல்ல வேண்டியதாயிற்று. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.